அப்போ உங்க முழு நேர வேலையே குடிக்கிறது தானே சார்?
டேய், ஆமாண்டா. ஓ, பெரிய அண்ணின்றவரு அப்படியே கத்தி எடுத்துட்டு வந்து குத்திர போறாரு. டேய் நாயே, காலையிலேயே குடிக்கிறது தப்புன்னு தானே சொல்ற? அப்ப காலையிலேயே பாரை திறந்து வச்சுக்கிறாங்களே, அதுவும் தப்பு தானே? அதுக்கு துணை போறானுங்களே, அதுவும் தப்பு தானே? உன் முடிய அங்க போய் ஆட்டு, இங்க ஆட்டாத. வந்துட்டாரு நாட்டை திருத்துறேன்ட்டு. டேய், போய் முதல்ல முடிய திருத்துறா பண்ணாட பரதேசி.
நைட்ல சரக்கு அடிச்சுட்டு காலையில தலைவலிக்குதுன்னு பிளாக்ல சரக்கு வாங்கி குடிக்கிற எவனும் உருப்பிட்டதா சரித்திரம் இல்ல. நான் நாட்டு திருத்த வரல கண்ணு, முடிஞ்சா ஒரு நாலு பேரை திருத்தலான்னு சொன்ன கண்ணு. நீ கேட்டா கேளு கண்ணு, கேட்கா கட்டி போ கண்ணு. ஒட்ட கண்ணு.